தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி அவர்கள், Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷேக் அப்துல் சாரும் மேடம் யாஸ்மின் மேடமும் வந்திருக்காங்க. அவங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட ரிஃப்ளெக்ஸாலஜி படிச்சுட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கங்க சார்.
வணக்கம் அனைவருக்கும் எனது மாலை நேர வாழ்த்துக்கள். இன்று கோயம்புத்தூரில் கேலக்ஸி ஹெல்த் சென்டரில் நேற்று 2ஆம் தேதியும் இன்று 3ஆம் தேதியும் ரெஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்புகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. மேடம் அவர்கள் ஒரு ரெஃப்ளெக்ஸாலஜி ஒரு பெரிய கடல் போன்ற பெரிய துறை, அதில் மூழ்கி முத்தெடுத்து ஒரு சரமாக தொடுத்து ஒரு அணிகலனாக எங்களுக்கு அணிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுக்கு இது வாழ்க்கையில் எங்களை சுயமாகவோ ஆரோக்கியத்தை சரிப்படுத்திக் கொள்வதற்கு மிக்க உதவியாக இருக்கும். அது மட்டுமின்றி நமது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் கூட நோய் வருமுன் தடுப்பதற்கும் நோய் கண்ட முதல் பருவத்திலேயே அதை முறைப்படுத்தி சிகிச்சை கொடுத்து அதை சரிப்படுத்துவதற்குமான ஒரு சிறந்த துறை. இன்றைய வகுப்புகள் மிக சிறப்பாக இருந்தன. ஒரு நீரோடை போல தெளிவான பேச்சுக்கள், ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த புலமை பெற்றவர்கள், இதில் சிறந்த அனுபவம் பெற்ற மேடம் அவர்கள் மிக சிறப்பாக வகுப்புகளை நடத்தி கொடுத்தார்கள். நிச்சயமாக எங்களுக்கு பயனளிக்கும். ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஒவ்வொருமே குடும்பத்தில் ஒருவராவது இந்த முறையை, ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை கற்றுக்கொண்டார்கள் என்றால் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கலாம். மருத்துவ செலவுகளை பெரிதளவிலே குறைத்து கொள்ளலாம், இன்னல்களை தவிர்த்து கொள்ளலாம். அனைவருமே இந்த ரெஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்புகளை இங்கே கோயம்புத்தூர் கேலக்ஸி ஹெல்த் சென்டரில் நீங்கள் மிக குறைந்த கட்டணத்திலே சொல்லித் தருகிறார்கள். நீங்கள் அனைவருமே கற்றுக்கொண்டு பயனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார். மேடத்துக்கிட்டே ஒப்பீனியன் கேட்போம். நீங்கள் படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை சொல்லுங்கள் மேடம்.
எங்கள் வீட்டுக்காரர் தான் நல்லா செய்வாங்க. கிட்னி ப்ராப்ளம் ஏற்கனவே இருந்துச்சு எனக்கு, கேன்சரும் இருந்துச்சு. அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ண பிறகு பல வகையில் பாதிக்கப்பட்டிருந்தேன். அவன் இது இந்த ரெஃப்ளெக்ஸாலஜி வந்து எங்கள் வீட்டுக்காரர் படிச்சுட்டு அதை இது பண்ணி எங்கள் வீட்டுக்காரரே செஞ்சு விடுவாங்க. அப்போ கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். மனம் தளர்ந்த நேரத்தெல்லாம் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு இந்த இது. அதனால தான் நானும் சேர்ந்து அவரோட சரி அவரோட சேர்ந்து வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். அது நீயும் படிச்சுக்க அப்படின்னு சொல்லி சொன்னான்னு படித்து நானும் பயனடைந்தேன். எல்லா மக்களும் அது நம்ம அதன்படி பயனடையணும்னு வாழ்த்துறேன். வணக்கம்.
சரி, நன்றி. ரொம்பவே உணர்ந்து பேசினாங்க ரெண்டு பேருமே. அவ்வளோ ஒரு அற்புதமான மருத்துவம். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ற அத்தனை நோய்களுக்கும் நம்ம பாதங்களில் பார்த்தீங்கன்னா பிரதிபலிப்பு பகுதிகள் இருக்கும். அப்போ அந்த பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல அழுத்துனா இந்த பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டு அழுத்தம் கொடுக்கறது மூலமாக நமக்கு வந்து உள்ளுறுப்புகள், ஹார்ட்டு, கிட்னி, லிவர் இந்த மாதிரி எல்லா உறுப்புகளுமே எனர்ஜியாக ஆரம்பிக்கும். அவ்வளோ புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதில் ஏதாவது கழிவுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையும் வெளியே தள்ளிடும். கை காலெல்லாம் மரத்து போகுது, ரத்த ஓட்டமெல்லாம் சரியில்லாமல் இருக்குது, பாதம் மத மதப்பாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. அப்போ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் பாதம் மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். காலே கீழே வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் மத மதப்போட வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது அவ்வளோ அருமையாக கேட்கும். அதே மாதிரி காலில் செருப்பு கழண்டு போகிறதே தெரியாது. நாம் நடந்து போயிட்டு இருந்தால் நம்மளுக்கு முன்னாடி செருப்பு நடந்து போயிட்டு இருக்கிறதுனால சில பேர் சொல்லிட்டு சிரிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட நம்ம பாதத்தில் அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா எல்லாமே அருமையாக சரியாகும். கிட்னி ஸ்டோன் எல்லாம் இருந்ததுன்னா பாத அழுத்தம் மசாஜ் பண்ணி விட்டோம்னா அருமையாக வெளியில் வந்துடும். எந்த ஒரு வலியும் இல்லாமல் அவங்களுக்கு வர்றதே தெரியாத அளவுக்கு வழுக்கிட்டு வர்ற மாதிரி வந்துடும். அவ்வளோ ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் சாரும் உணர்ந்ததுனால மேடத்தையும் கூட்டிகிட்டு வந்து படிக்க வச்சார். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒருத்தருக்கு தெரிஞ்சாலே இது எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஆசை வரும். அதில் ஆரம்பித்தது தான் அந்த வகுப்புகள் எல்லாமே. நான் உணர்ந்துட்டு எவ்வளோ அருமையாக இருக்குது, இதெல்லாம் தெரியாதனால தான் நம்ம மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வகுப்புகள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒவ்வொருத்தருமே சார் சொன்ன மாதிரி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான சயின்ஸ் இந்த மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி, அக்குபஞ்சர் இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். இந்த உடம்பு நமக்கு கிடச்சிருக்கிறதுக்கு அதை வந்து சுகமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எப்போ பார்த்தாலும் கை வலி, கால் வலி, தலைவலி, மூட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சா ஒரு நிம்மதியே இல்லாமல் ஒரு வேலை செய்ய முடியாமல் கஷ்டப்படக்கூடாது. அதுக்கெல்லாம் வந்து இது எளிமையான முறை. இந்த இடத்துல இப்படி கட்டவிரல் இப்படி அழுத்தி விட்டிங்கனாலே தலைவலி சரியாகும். அந்த மாதிரி கட்டவிரலை நம்ம சுற்றி சுற்றி அழுத்தி விடும்போது பார்த்திங்கன்னா தலைவலி ஃபுல்லாமே சரியாயிரும். இவ்வளவுதான். இது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் அருமையாக சரியாகும்.
ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே எவ்வளோ வயசாக இருந்தாலும் சரி, அதாவது 8th படிக்கிற குழந்தைகள்லேருந்து நமக்கு 100 வயசாக இருந்தாலும் கூட இது எளிமையாக வந்து நம்மளுக்கு நம்மளே பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கும் வந்து படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அந்த வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. நோய்கள் இல்லாத ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை எல்லோரும் சேர்ந்து உருவாக்குவோம். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதம் மத மதப்பாக இருக்குது, மரத்து போகுது அப்படின்னா அதையெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி பகுதிகள் வந்து சொல்லித்தரோம். இந்த பகுதிகளை வந்து நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த பாதம் மத மதப்பு, மரத்து போகிறது இதெல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான ரிஃப்ளெக்ஸாலஜி பகுதிகளை நம்ம இப்போ பார்ப்போம். கணுக்காலும் மேல்காலும் போய் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகும். இந்த பகுதியில் வந்து சுண்டு விரல்லிருந்து கை விரல்களை மடக்கி 4 விரல் மொழிகளால் சுண்டு விரல்லிருந்து கட்டை விரல் நோக்கி மசாஜ் பண்ணணும் 20 முறை. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எங்களோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வகுப்புகள் நிறைய சொல்லி தந்துட்டுருக்குறோம். அக்குபஞ்சர், யோகா, உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது டயட் அண்ட் நியூட்ரிஷன் வகுப்புகள், நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட வகுப்புகள் நிறைய இந்த மாதிரி சொல்லி தந்துட்டுருக்குறோம். சுஜோக் தெரப்பி, சீடு தெரப்பி, இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கடல் மாதிரி விஷயங்கள் நிறைய நம்ம உடம்புலேயே அற்புதங்கள் இருக்குது. இதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்கள் இல்லாமல் வாழ முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
Thank you.
Thank you.